Thanjavur அருகே காதல் பிரச்சனையில் அரசு பள்ளி ஒப்பந்த ஆசிரியை குத்திக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் சையத் மௌலானா. சையத், வணக்கம். இந்த விவகாரம் குறித்து நமக்கு இதுவரை கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் என்ன? விசாரணை எந்த கட்டத்தில் இருக்கு? விரிவா பதிவு பண்ணுங்க.
Thanjavur மாவட்டம் பாபநாசம் தாலுகா மாரியங்கோயில் அருகே இருக்கக்கூடிய பிறந்தை பகுதி. இந்த பகுதியில் இருப்பவர் புண்ணியமூர்த்தி. இவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கிறார். இவரது மகளானது காவியா. இவர் இங்கே பிறந்தை பகுதியில் இருக்க அருகில் இருக்கக்கூடிய கரந்தை பிறந்தையிலிருந்து அருகில் இருக்கக்கூடிய ஆலங்குடி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு கடந்த 4 நாட்களுக்கு முன்பு தான் நிச்சயதார்த்தம் என்பது நடைபெற்றது. இந்த நிலையில் கள்ளக்குடியில் இருக்கக்கூடிய ajithkumar என்பவருக்கும் இவருக்கும் காதல் என்பது பல ஆண்டுகளாக இருந்து வந்தது. இருவரும் காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நிச்சயதார்த்தம் முடிந்து 4 நாட்கள் ஆன நிலையில் நேற்றைய தினம் ajithkumar தொலைபேசியில் காவியாவை தொடர்பு கொண்டிருக்கிறார். அப்பொழுது எனக்கு நிச்சயதார்த்தம் ஆகிவிட்டது, அதனால் நீங்கள் இனிமேல் என்னை தொடர்பு கொள்ள வேண்டாம் என சொல்லி அவர் அந்த திருமணம் நிச்சயதார்த்தம் நடைபெற்ற அந்த புகைப்படங்களை அனைத்துமே அஜித்குமாருக்கு காண்பித்திருக்கிறார். இதனால் அவர் கோபம் அடைந்த அவர் இரவு முழுவதுமே ஒரு கோபத்தில் இருந்திருக்கிறார். இந்த நிலையில் காவியா அவர்கள் இருசக்கர வாகனத்தில் வீட்டிலிருந்து பிறந்தை பகுதியிலிருந்து வீட்டிலிருந்து புறப்பட்டு அவர் ஆலங்குடி பள்ளிக்கு செல்வதற்காக ஒரு செல்லக்கூடிய ஒரு மடம் அருகே இருக்கக்கூடிய அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கள்ளக்குடி சாலையில் சென்று கொண்டிருந்திருக்கிறார். இன்று காலை திடீரென ajithkumar அந்த பகுதிக்கு வந்தவர் அவர் மறைத்திருந்த அருவாளை எடுத்து காவியாவை தலையில் மற்றும் பல இடங்களில் வெட்டி சாய்த்தார். இதில் சம்பவ இடத்திலே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனால் அந்த பகுதியில் இருந்த கிராம மக்கள் உடனடியாக காவல்துறையினருக்கும் உறவினருக்கும் தகவல் தெரிவித்தனர். உடனடியாக வந்த காவல்துறையினர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இறந்து கிடந்த காவியாவின் உடலை கைப்பற்றி மருத்துவ பரிசோதனைக்காக தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து அம்மாப்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அஜித்குமாரை உடனடியாக காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார். கிராம பகுதியில் காதல் விவகாரத்தில் ஒரு ஆசிரியர் கொல்லப்பட்ட சம்பவம் ஒரு சோகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அது கிராம மக்கள் கூறும்போது எங்கள் கிராமத்தில் இது போன்ற ஒரு சம்பவங்கள் என்பது நடைபெற்றது கிடையாது. ஆனால் இப்போ ஒரு ஆசிரியர் ஒரு கிராமத்தில் பட்ட பகலில் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் எங்கள் ஊரில் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
நன்றி சையத், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.